ஒரு பெண்ணோட மன வளத்தை பார்த்தீங்களா? இது இல்ல, இந்த அம்மாவை இவ்வளவு நாளா வீட்டில் வச்சிருக்கிறாரு எங்க அண்ணன், அதுதான் ஆணோட மனவளம். நான் போன வருஷம் திருப்பூர்ல பேச வந்தேன். அப்போ நம்ம மகரிஷியோட புத்தகம்லாம் படித்தேன். இவர் சொன்னதுல ஏதாவது ஒன்று நம்ம ஃபாலோ பண்ணலாமான்னு நினைச்சேன், முடியல. ஏன்னா அவர் எல்லாமே நல்லதா சொல்லிட்டு போயிட்டார், நம்மளால அவ்வளோ முடியாது. சரி, ஒன்னே ஒன்னாவது செய்யலாம், உன்னுடைய சம்பாதிப்பில் சிறிது சேர்த்து வைன்னு சொன்னாரு. இனிமேல் வெட்டி செலவு செய்யாம சேர்த்து வைக்கலாம்னு நினைச்சேன். இப்ப அதுவும் முடியல. ஏன்னா போற இடத்துலலாம் பேன் கார்டு கேட்குறானுங்க. நேற்று ஜனவரி 1ங்க கேலண்டர் கொடுப்பான், ஏதாவது வாங்கலான்னு நகை கடைக்கு போனேன். ரொம்பலாம் வாங்கலை, 2 கிராம் கால் சவர காயின். பேன் கார்டு கொடு நான் கொடுத்தேன், ஆதார் கார்டு கொடு நான் கொடுத்தேன், ரேஷன் கார்டு கொடு நான் கொடுத்தேன், இன்னும் என் பால் கார்டு இபி கார்டை தவிர எல்லா கார்டையும் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் சொன்னா இது யாருக்கு வாங்குறீங்கன்னா பயந்துட்டேன். இதெல்லாம் எதுக்கு நீங்க கேட்குறீங்கன்னு சொல்லுங்க. நான் வேற என்ன பண்றது, ஒய்ஃபுக்குன்னு அதை எழுதி கொடுங்கன்னா. யோ, கவர்மெண்ட்ல இது மட்டும் தான் சொல்லியிருக்கு, ஒய்ஃபுக்கு வாங்கணும்னா எழுதி கொடுக்கணும்னு சொல்லலையேன்னு. அவன் சொன்னான், நீ சொல்லிட்டு போயிடுவையா, அவர் திடீர்னு இன்னைக்கு நைட்டு 8 மணிக்கு டிவியில வந்து சொர்ண யோஜனான்னு திட்டம் இருக்குது, இனிமேல் எழுதி வாங்குங்கன்னு சொன்னா நாங்க என்ன பண்றதுன்னு. கடைசியில் அதுவும் முடிஞ்சு போச்சு. ஆக மனவளத்தை பற்றி நம்ம சாந்தாமணி பேசினது வந்து நகைச்சுவைக்கு விட்டு, அது நம்ம போகும்போது யாரை சொல்லிட்டு போறாங்க. நீங்க நடுவர் அவர்களே, நீங்கள் யாருக்கு வேணாலும் தீர்ப்பு கொடுங்கள், ஆண்களுக்கே தீர்ப்பு கொடுங்கள், நாங்கள் விட்டு கொடுக்கிறோம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது வீட்டில் பண்ற டெக்னிக் தான். நம்ம காதுல எல்லாம் சொல்லிட்டுங்க, சொல்றத சொல்லிட்டேன், அப்புறம் உங்க இஷ்டம் அப்படின்னா நான் தான் நாயே பண்ணலைன்னா நாசமா போயிடுவேன்னு அர்த்தம். பெண்களுக்கு எப்பவுமே மனம்ல என்ன இருக்குன்னு யாருக்கும் தெரியாதுங்க. சில சமயம் அவங்களுக்கே தெரியாது. அதனாலதான் சிக்கி தவிக்கிறாங்க. எங்க அண்ணன் சொன்ன மாதிரியே தான் சார், ஒன்றும் இல்லை, போன வாரம் புக்கு பெரட்டின்னு இருந்தேன். ஐஸ்வர்யா ராய் சமீபத்தில் எடுத்த ஒரு போட்டோ. அந்த அம்மா உண்மையிலே போட்டோவில் பார்க்க அழகா இருந்தது. நமக்கு நாக்கில் வாஸ்து சரியில்லை, சும்மா இல்லாமல் ஒய்ஃபை கூப்பிட்டு ஒரு குழந்தை பெற்ற பிறகு ஐஸ்வர்யா ராய் பாரு எவ்வளோ அழகா இருக்காங்கன்னு. இதுல என்னங்க தப்பு? ஆமான்னு சொல்லிட்டு போக வேண்டியதுதானே. உத்து பார்த்துட்டு சொல்றா எல்லாம் மேக்கப். அதே மேக்கப்காரன் எனக்கு போட்டா நானும் அது மாதிரி தான் இருப்பேன். இதெல்லாம் ரொம்ப அநியாயம் இல்ல? அதுக்கு அடுத்து ஒண்ணு சொன்னான், ஐஸ்வர்யா ராய் டிகாஷன் காபி வச்சு கொடுப்பாளா, துணி துவைப்பாளா, 3 வேளை சோறாக்கி போடுவாளா, எதுவும் நான் அடுத்த வாரத்துல இருந்து அவ கூட இருக்க போற மாதிரி.
என்ன சொன்ன, நல்லா இருக்குன்னு சொன்ன, அதோட விட்டுற வேண்டியது தானே. ஐஸ்வர்யா இதை செய்வாளா அதை செய்வாளா, அவளுக்கு அதான் வேலை, வேற என்ன வேலை? மனம் மலருவது என்பது பெண்களுக்கு ரொம்ப குறைவு, அதான் உண்மை. இவ்வளோ பேசுறாங்களே, நம்ம மகரிஷியே ஒரு கூட்டத்தில் பேசிட்டு இருக்காராம். அப்ப பேசும்போது சொல்றாராம், கணவனும் மனைவியும் விட்டு கொடுத்து போகணும்னு. அதெல்லாம் ஆண்களும் இருந்தாங்க பெண்களும் இருந்தாங்க. மகரிஷி நேரா பேசுறார். மகரிஷியை நேர்ல பார்க்கறதே புண்ணியம். அவர் வாயால தத்துவங்களை கேட்கறதும் ஆசை அறிவுரை கேட்கறதும் புண்ணியம். ஆண்களும் இருந்தாங்க பெண்களும் இருந்தாங்க. விட்டு கொடுத்து போகணும்னு. ஒரு அம்மா எழுந்து, யாரு ஆம்பளையா பொம்பளையா எது அவர்கிட்டயே, அவரு யார் புத்திசாலியோ அவங்க விட்டு கொடுத்து போயிடுவீங்கன்னு தப்பிச்சிட்டாரு. இப்போ பெண்களுடைய மனம் அப்படிதான். மனிதநேயம் குறைவு, அன்பு குறைவு. சார் சண்டை போடுறதே குடும்பத்துல யார் சார் சண்டை ஆரம்பிக்கிறது? இந்த ஆம்பளைங்களுக்கு சண்டை போடவே தெரியாது, அவன் சாதாரணமா பேசவே தெரியாது. சண்டை ஆரம்பிச்சா இன்னும் தெரியாது. வீட்லயேங்க சண்டை ஆரம்பிச்ச உடனே கட்சியா என்ன சொல்ற இப்போன்னுவான் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே. இன்னும் சண்டையே ஆரம்பிக்கல. ஆனா பெண்கள் அப்படி இல்லை, சண்டைன்னு நல்லா பேசுவாங்க. சண்டைன்னு வந்ததுன்னா கிபி கிமு அன்னைக்கு கூட நீங்க என்ன திட்டினீங்களே, என்னைக்குன்னு தெரியாது. நம்ம மனசுக்குள்ள டெய்லி தான் திட்டின்னு இருப்போம். ஸ்கூட்டர் ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படியோ ஒண்ணு சண்டை. இந்த நாட்டுடைய மனசு மலராமல் இருப்பது பெண்களுக்கு தான். இல்லைன்னா தனி குடித்தனம் ஏங்க வருது? எங்கேயாவது ஆம்பளை சொல்றோமா, எங்க அப்பா அம்மா கூட 35 வருஷம் இருந்தோம், போர் அடிக்குது வா தனியா போலான்னு. பெண்கள் தான். கூட்டு குடும்பம் உடைஞ்சது பெண்கள் தான். ஒரு அன்பு காட்டுறதுல பிரிவு வந்ததும் பெண்கள் தான். ஒண்ணும் இல்லைங்க, ஒரு கிருஷ்ண ஜெயந்தி வருது. கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு என் ஒய்ஃபு கிட்ட சொன்னேன், வாமா பலகாரத்தை கொடுத்துட்டு அம்மா அப்பாவை பார்த்துட்டு வரலான்னு. ஒண்ணும் பண்ண முடியல. ஏன் கண்டிப்பா போகணுமான்னா, இல்லம்மா வாமான்னு கூட வந்தா. வர வழியில கிருஷ்ணரெல்லாம் திட்டின்னு வரா. கிருஷ்ணர் பிறந்து ஒரு ஜெயந்தி வந்ததுனால தானே இதெல்லாம்னு வந்து காலில் விழுந்து எழுந்தாங்க. எங்க அம்மா சும்மா இருக்கக்கூடாதா? மாமியாரும் பொண்ணு அம்மா மாதிரி தான் அம்மா எழுந்துருமானாங்க. ரொம்ப சங்கடமா போச்சு. நான் அப்படியே பின்னால வேடிக்கை பார்த்துன்னே இருந்தேன். இதெல்லாம் விட எங்க அம்மா அந்த சீடை எடுத்து சாப்பிட்டுட்டு சொல்றாங்க, இவ்வளவு பச்சிருக்கிற சீடை செய்ய தெரியலையே நாங்க. இதுதான் பெண்களுக்குரிய மிகப்பெரிய பிரச்சனை. ஒரு அன்பும் ஆதரவும் எங்கே குறைகிறது என்றால் அங்கே மனித மலம் குறைகிறது என்ற அர்த்தம். அது ஆணுக்கா பெண்ணுக்கா என்பதை உங்களிடம் விட்டு விடுகிறேன். ஒண்ணுமே கிடையாது சார். போன வாரம் சுகர் ஜாஸ்தி ஆயிடுச்சு, ஹாஸ்பிட்டலில் சேர்ந்தேன். ஹாஸ்பிட்டலில் போனோன்னு டாக்டர் சொன்னார், ஒரு 2 நாள் இருந்து சுகரை கண்ட்ரோல் பண்ணிட்டு போங்கன்னு. என் ஒய்ஃபு கிட்ட சொல்றேன், என்னம்மா தங்குறியான்னு. ஏன் என்ன கேட்குறா, ஏன் நான் இங்கே தங்குனேன்னா வீணா சண்டை வரும். எவ்வளோ பாருங்க மலர்ந்த மனசு சொல்லினே இருக்கா. டாக்டர் வந்துட்டார் உள்ள. டாக்டர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றான், டாக்டர் நான் எது சொன்னாலும் இவர் கேட்க மாட்டாருன்னு. அவரு இடுப்புல கை வச்சுன்னு, என்ன மிஸ்டர் ஒய்ஃபு சொன்னா கேட்கறது இல்லையா? அவரு என்னமோ அவங்க ஒய்ஃப் சொன்னா கேட்குற மாதிரி. எவன் கேட்டிருக்கோம். அதனாலதான் இந்த அளவாவது நல்லா இருக்கும். வீட்லயேங்க ஒரு பெண் இருப்பதற்கும் ஆண் இருப்பதற்கும் வித்தியாசம் இருக்கு. பெண் மகிழ்ச்சியாக இருக்கிறாள், ஆனா ஆண் தான் எக்ஸாம் டெய்லி எழுதுற மாதிரியே இருக்கிறான். சார் காலேஜ் படிக்கிற பசங்களுக்கு கவலை இல்லைங்க, வருஷத்துல ஒரு எக்ஸாம், சிலபஸ் உண்டு. சிலபஸ் மீறி ஏதாவது வந்ததுன்னா நீங்க எழுதலைனாலும் மார்க் போட்டுருவான், அப்படிதானே? ஆனா வீட்டுல அந்த மாதிரி கிடையாது. ஒவ்வொரு புருஷனுக்கும் டெய்லி எக்ஸாம், சிலபஸும் கிடையாது, என்ன கேள்வி வரும்னு தெரியாது. காலையில ஆபீஸுக்கு புறப்படும் போது ஒய்ஃப் சொல்றா, உங்க அம்மா அப்பா இன்னும் எவ்வளவு நாள் இருக்க போறாங்க சொல்லுங்கன்னு. எங்க காலையில இது வந்து விட்டுட்டு போக முடியாது, சாய்ஸ்ல விடுறது இல்ல. இருமா நான் சாயங்காலம் வந்து பேசுறேன்னு போயிட்டு சாயங்காலம் வந்தா அம்மா அவங்க நின்று, டேய் உன் பொண்டாட்டியை அடக்கி வைடான்றாங்க. நம்மளால எது எது முடியாதோ அதுதான் கேட்பாங்க இல்லையா? அது முடியாம தான் எங்க அப்பாவை ஈஸி சேர்ல படுத்துனுக்கிறாரு. ரொம்ப கஷ்டம். இப்படி சார் ஒய்ஃபு நம்ம எதிர்க்கே தெளிவா இவங்க சொல்றாங்களே பெண்கள் விட்டு கொடுத்தார்கள், ஒன்றும் இல்லைங்க. ஒய்ஃபு நம்ம கிட்ட சொல்றா, நான் இன்னைக்கு சொல்றேங்க, உங்க தங்கச்சி எனக்கு பிடிக்கவே இல்லைன்னு. நம்ம கிட்டயே நம்ம என்னைக்காவது ஒய்ஃபு கிட்ட சொல்லியிருக்கோமா உன் தங்கச்சியை பிடிக்கலன்னு? ஒரு ஒரு நியாயம் வேணாம். எந்த இடத்துல அவங்களுக்கு இடம் பொருள் ஏவல் எதுவுமே கிடையாதுங்க. ஆம்பளை அப்படி இல்லை, எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும்னு அவங்களுக்கு தெரியும். கோயிலுக்கு போறான், கோயிலில் போய் நீங்க கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு உடனே வராதீங்க. அந்த கியூல நிற்கிறவங்கள பாருங்க, ஆம்பளைங்களை பாருங்க, பொம்பளைங்களை பாருங்க. ஆம்பளை அப்படியே நிற்பான், வீட்டில் இருக்கிற மாதிரியே மூஞ்சி உம்முன்னு இருக்கும். நேராக கடவுள்கிட்ட வேண்டுவான், ஆண்டவா அடுத்து ஒரு பொறப்புன்னு இருந்ததுன்னா நாயா பட நரியா பட ஆம்பளையா படைச்சிடான், எங்கள் அம்மா கிட்ட இருந்து என் ஒய்ஃபை காப்பாற்று, என் ஒய்ஃபு கிட்ட இருந்து எங்கள் அம்மாவை காப்பாற்று, அந்த ரெண்டுத்துக்கிட்ட இருந்து என்னை காப்பாற்று அப்படி. ஆனால் லேடிஸ் அப்படி இல்லைங்க. அவங்களுக்கு வந்து கோவில், ஜுவல்லரி ஷாப்பு, புடவை கடை எல்லாம் ஒன்று தான். பேசிக்கினே போவோங்க, ஊர்க்கதெல்லாம் பேசின்னு எங்க தீபார்த்தனை காட்டுற இடம் வரையும் போயிடும். அன்னைக்கு அந்த அம்மா ஐயர்கிட்ட போனோம்னா அவருக்கு கேள்வி கேட்குது, சாமி நேற்று காணுமே உங்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்கன்னு நினைச்சேன்னு. அவருக்கு பக்கு இருக்குது, ஏற்கனவே உண்டி எண்ணத்துல மாட்டினுக்கிறாரு. இப்படிதான் எந்த இடத்துல எது பேசணுன்றது அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. அட அன்னைக்கு ஒரு அம்மா அது பாவம் குருமாக்காக வாங்கின தேங்காய் போல இருக்கு, போகும்போது பிள்ளையாருக்கும் உடச்சிட்டு போலான்னு வந்துக்குது. இந்த ஐயர் சும்மா இல்லாம தேங்காவை மாத்தி கொடுத்துட்டாரு. அர்ச்சனை முடிஞ்ச உடனே சாமி தேங்காய் மாறிடுச்சுன்னு. அவரு அப்படியா, சரிம்மா அடுத்த வாரம் பார்த்துக்கலாம், கொடுத்த தேங்காவை திருப்பி கொடுக்க யோகிதை இல்லை, உனக்கெல்லாம் என்னத்துக்கு பொறுப்பு அப்படின்னு குருக்களை, உன்னை சாமி தான் கேள்வி கேட்கணும்னு குருக்களை திட்டு வருது. எப்பவுமே பெண்களுக்கு மனம் மலர்ந்தது கிடையாது. எங்க அணி தலைவர் சொன்னார், ஆடம்பரம் அனாவசியம். ஆமா, எது தேவையோ அதற்காக ஆசைப்படுவது ஆண்மனம். ஆனால் ஆசைப்படுவதெல்லாம் தேவையாக்கி கொள்வது பெண்மனம். சார், நம்மளுடைய கல்ச்சர்னு ஒன்று இருக்கு, எதை பத்தி கவலை இல்லைங்க. இந்த சில இடம் கல்யாணத்துக்கு போனால் ரொம்ப கஷ்டமா இருக்கும். சில பெண்களை பார்க்க அழகாக தான் இருந்தாங்க, அது ஸ்டைலுன்னு நினச்சின்னு லிப்ஸ்டிக் போட்டுன்னு வர்றது. இந்த லிப்ஸ்டிக் போடுற கலாச்சாரன்றது ஃபாரின். ஏன் அங்கே வெதர் அந்த மாதிரி. ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருந்தீங்கன்னா குளிரில் உதடு வெடிச்சு ரத்தம் வரும். அதுக்காக அவங்க லிப்ஸ்டிக் போடுவாங்க. நம்ம ஆளுங்களுக்கு அதை பற்றி தெரியாது, அதை கலர் காம்பினேஷனும் தெரியாது, எப்படி போடணும்னு தெரியாது. வீட்டில இருந்து புறப்பட்டு வரும்போது சிவப்பு கலர் புடவையில ஒரு சிவப்பு கலர் லிப்ஸ்டிக் எடுத்து அப்படியே அள்ளின்னு வரும். அந்த கிருஷ்ணர் வெண்ணெய் சாப்பிட்டா மாதிரி. அதை கல்யாணத்துக்கு வந்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்க ஃபாரின்ல ஸ்பூன்ல சாப்பிடுவாங்க, நம்ம ஆளுங்க கையில சாப்பிட்றது. கையில சாப்பிட்டு கையை கழுவிட்டு அப்படியே தொடச்சி அனுமார் வேஷம் போட்ட மாதிரியே வந்து குரூப் போட்டோவில் நிற்கும். குரூப் போட்டோவில் நின்று நல்லா வராது, போட்டோக்காரன் சரியில்லைன்னு எதையுமே நம்பிடுறது. நான் சொல்றேன், குடும்பத்தில் எவ்வளவு செலவு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தன்னுடைய 100 ரூபாய்க்கு வேஷ்டி விற்குமா சார், வந்து அடுத்த வருஷம் 50 ரூபாய்க்கு 2 வேஷ்டி கொடுப்பாரா, அப்படிதான் நம்ம நினைக்கிறோம். அவங்களுக்கு அந்த கவலையே இல்லை, எந்த கவலையும் இல்லை. வீட்லயே பாருங்க, ஒரு சராசரி வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்பளைக்கு ஒரு செருப்பு தான். அவன் ராஜ்பவனுக்கு போனாலும் சரி, லாண்டரி கடைக்கு போனாலும் சரி. பெண்களுக்கு அப்படி இல்லைங்க, 3 செருப்பாவது இருக்கும் ஒரு சராசரி வீட்டில். பெண்களுக்கு பர்ஸே பார்த்தீங்கன்னா 3 வச்சுருக்காங்க. கல்யாணத்துக்கு ஒன்று, ஆஃபீஸ் போகிறதுக்கு ஒன்று, கடைக்கு போகிறதுக்கு ஒன்றுன்னு. ஆம்பளைக்கு அப்படி இல்லை, ஒரே பர்ஸு தான், அதுவும் கிழிஞ்சிருக்கும். அதில் ஒய்ஃபு ஃபோட்டோ வேறு வச்சுருப்பான், பர்ஸும் தொலையாது. இவங்க விட்டு கொடுக்குற விட்டு கொடுக்குறேன்னு நம்ம வீட்டு பீரோவில் இவங்க எவ்வளோ விட்டு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. 4 தட்டு, மேல் தட்டு ஃபுல்லாக அவங்க பட்டு புடவை, அடுத்த தட்டு ஃபுல்லாக வெள்ளை போட்டு போகிற புடவை, மூணாவது தட்டில் பசங்க ட்ரெஸ்ஸு, நாலாவது தட்டில் அந்த கீழே நமக்கு இருக்கிற 2 வேஷ்டி சட்டை. என் பையன் ஓடி வந்து என் சட்டை மேலே கால் வச்சு தான் அவன் சட்டையை எடுப்பான்.
என் சட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கோகுலாஷ்டமி மாதிரி எதையும் நம்புறது, எவன் சொன்னாலும் நம்புறது. மனசு யோசிக்கிறது கிடையாது அவங்களுக்கு. மனம் வேற, அறிவு வேற, மூளை வேற, அவங்களுக்கு தனித்தனியா இருக்கும். வார்த்தை என்பது அறிவிலிருந்து வருவதல்ல, அவர்களுக்கு உதட்டிலிருந்து வருவது. அதான் பிரச்சனை சார். போன காங்கிரஸ் ஆட்சியில் கிருஷ்ணா தீரத்துன்னு ஒரு மந்திரி கடைசி 6 மாசம் மெட்ராஸ்க்கு வந்தார். சும்மா இல்லாம இனிமேலே வேலைக்கு எதுவும் போகாம வீட்லயே இந்த குடும்பத்தை ஒழுங்கா பாத்துக்கிறாங்கல்ல ஹவுஸ் ஒய்ஃபு, அவங்களுக்கெல்லாம் புருஷங்காரங்க சம்பளம் கொடுக்கணும்னு சொல்லிட்டார். சொல்லிட்டு போயிட்டார். நல்ல காலம் அவங்க வரல. அவர் சொல்லிட்டு போனதை தந்தி பேப்பர்ல போட்டான். என் ஒய்ஃபு படிச்சுட்டாங்க. நான் ஆஃபீஸுக்கு கிளம்புறேன். அந்த அவசரத்தில் வந்து எங்க பேப்பர் படிச்சிங்களா? நான் படித்தேன். என்னம்மா போட்டுக்குதுன்னு. இல்லை, வீட்டில் இருக்கிற ஒய்ஃபுங்களுக்கெல்லாம் நீங்கள் புருஷங்க சம்பளம் தரணுமாமே அப்படின்ச்சு. சரி தந்துடலாம், போ, சட்டம் வந்தால் தரலாமான்னு. இல்லை தரலன்னா ஜெயிலில் போட்டுருவாங்களான்ச்சு. நான் படித்தேன், அது இல்லை, அதில் அந்த வரியே இல்லை. இவ்வளோ சொல்கிறா, அது இப்போ தரலன்னா நான் சொன்னேன் சரி கொடுத்துடலான்னு. அதுக்கு இல்லைங்க, சம்மன் கொடுத்துட்டீங்கன்னா பிஎஃப் இஎஃப்லாம் பிடிப்பீங்களான்னா. எனக்கு என்ன பயம்னா, இப்போ தான் பட்டிமன்றம் போயிட்டு லேட்டாக போனால் கொஞ்சம் சாப்பாடெல்லாம் சுட வச்சு கொடுக்குறா, அதுக்கு ஓவர் டைம் எழுதுவா போல இருக்குது. சரி பரவாயில்லன்னு சொல்லி நான் சொன்னேன், சரி சட்டம் வந்தால் கொடுக்கணும், ஆனால் ஒன்றுமா சட்டம் வந்து நான் சம்பளம் கொடுத்துட்டேன்னா நீ ஸ்டாஃபு சரியா, இதுவரையும் நீ சமைக்கிறத ஏதோ தர்மத்துக்கு சாப்பிட்டுங்கிற, ஸ்டாஃப் ஆகி சம்பளம் கொடுத்துட்டு சாப்பாடு சரியில்லைன்னா சஸ்பெண்ட் பண்ணுவேன், என்கொயரி பண்ணி டிஸ்மிஸ் பண்ணி வேற அப்பாயின்மெண்ட் வச்சுடுவேன் பரவாயில்லையான்னு. அன்னைக்கு தான் அடங்கணும். ஒரு நிமிடம் முடிஞ்சு. எதுவாக இருந்தாலும் ஒன்று இல்லைங்க, எந்த வயசு பொம்பளையும் ஏமாத்திடலாம், எந்த வயசு பொம்பளையும் ஏமாத்திடலாம். அழகா இருக்கீங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, அப்படியானே நம்ம பொய் சொல்றோம்னு தெரியாது அவங்களுக்கு, அப்படியே தான் ஏமாந்தது தான். ஆக எதிலுமே மனம் மலராமல் கடைசி வரை இருப்பது பெண்கள் தான். விட்டு கொடுப்பது அவர்களுக்கு குணம் இல்லை. மனித நேயத்தில் குறைவு, ஆண்களை விட குறைவுதான். ஆக ஆண்கள் பெண்களை அழகுபடுத்துகிறார்கள், அவர்களுக்கு விட்டு கொடுக்கிறார்கள், அவர்கள் சிறிய செயல் செய்தாலும் பாராட்டுகிறார்கள். ஆனால் பெண்களுக்கு அந்த குணம் இல்லை.